அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய கதையை அப்லோடு பண்ணுங்க அப்படின்னு நிறைய சகோதரிகள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருந்தாங்க. நேற்றைய தினம் ஒரு தவிர்க்க முடியாத வேலை இருந்த காரணத்தினால உங்களுக்கு வீடியோவை கொடுக்க முடியல. இன்றைய தினம் காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆரம்பம் செய்து இரவுக்குள் இந்த கதையை கேட்டு முடிக்கலாம். பொதுவாக ஒரு விரதத்தினுடைய முழுமையான பலனை பெற்று தருவது கதை தான். அதனால் அந்த கதையை நாம் வந்து பக்தியோடு சிரவணம் செய்யும் போது, அதாவது கேட்கும்போது அந்த பூஜையினுடைய முழுமையான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். வேலை செய்து கொண்டு மற்றவர்களோடு பேசிக்கொண்டெல்லாம் நாம் கதையை கேட்கக்கூடாது. அதற்கு என்று தனி முறை என்பது உண்டு. அந்த கதையை வந்து நாம் எப்படி அமர்ந்து கேட்க வேண்டும், அந்த அக்ஷதையை கையில் நாம் எப்படி வைத்து கொள்ள வேண்டும் போன்ற விஷயங்களை வந்து செய்முறை விளக்கமாக இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறேன். அதன் பிரகாரம்தான் கதையை கேட்க வேண்டும். இந்த கதை மட்டும் கிடையாது, எந்த கதையாக இருந்தாலும், அதாவது ஒரு விரதம் அப்படின்னா அதற்கு கதை இருக்கும். அந்த கதையை நாம் இப்படித்தான் கேட்க வேண்டும். வீடியோவில் வரும், நீங்களும் பார்த்து அதன் பிரகாரம் செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய நைவேத்தியத்தை உங்களுக்கு ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன். அதாவது வெண் பொங்கலை நைவேத்தியமாக வைக்கணும், பூக்கள், இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து கதை மட்டும் நாம் இதில் வந்து பார்க்கலாம். ஒரு ஊரில் வந்து ஒரு கணவன் மனைவி இருப்பாங்க. அவங்க நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அந்த மனைவி இல்லை. அதற்கு பிறகு அந்த கணவர் வந்து இரண்டாவது திருமணம் வந்து செய்து கொண்டார். அந்த முதல் மனைவிக்கு ஒரு பெண் குழந்தை உண்டு. இரண்டாவது மனைவி வந்து முதல் மனைவியினுடைய அந்த குழந்தையை சரிவர கவனிப்பது கிடையாது. அந்த வீட்டு வேலை செய்ய சொல்லுவது, அந்த இரண்டாவது மனைவியினுடைய குழந்தைகளை பார்க்க சொல்லுவது, இப்படி அந்த குழந்தை வந்து, அதாவது முதல் மனைவியினுடைய பெண் பிள்ளை வந்து இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த பெண் பிள்ளைக்கிட்ட ஒரு சின்ன பொம்மை வந்து இருக்கும். அதுங்கிட்ட வந்து இந்த குழந்தை வந்து பேசும், தன்னுடைய அம்மா மாதிரி பேசிட்டே இருக்கும் எதுவாக இருந்தாலும். அதற்கு ஏதாவது சாப்பிடுவதற்கு கொடுத்தா அந்த பொம்மைக்கும் கொடுத்து அதன் பிறகுதான் இவ வந்து சாப்பிடுவா. இப்படியாக இருந்தது. அதற்கு பிறகு காலக்கிரமத்தில் அந்த குழந்தை வந்து பெரியவளாகி திருமணமும் செய்யப்பட்டது. அவள் வந்து திருமணம் செய்யப்பட்டு அந்த மாமியார் வீட்டிற்கு செல்லும்போது இந்த குழந்தை வடிவத்தில் ஒரு பொம்மை வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அதையும் வந்து தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்படி இந்த மாமியார் வீட்டுக்கு போன பிறகு தன்னுடைய அந்த தகப்பன் வீட்டில், அதாவது தன்னுடைய தாய் வீட்டில் வந்து வறுமை நிலை என்பது ஏற்பட்டது. இந்த விஷயம் வந்து அந்த திருமணமான அந்த பெண்ணுக்கு தெரியுது, நம்முடைய அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, நம்முடைய அம்மா, அதாவது சித்தியாகப்பட்ட அம்மாவும் அவர்களுடைய குழந்தைகளும் கஷ்டப்படுறாங்க, இவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தன்னுடைய தாய் வீட்டு நிலைமை வந்து பெண்ணுக்கு தெரியும் இல்லையா, அதனால் வந்து அப்பா கிட்ட சொல்லி தம்பியை அனுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பியும் வந்து வரான் இவங்க வீட்டுக்கு. வந்த உடனே அந்த தம்பிக்கிட்ட வந்து இவங்க அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பூசணிக்காய் இருக்கும், அதற்குள்ளே கொஞ்சம் வந்து காசுகளை வச்சு அந்த பூசணிக்காயை கொடுத்து நீ இது கொண்டு போய் அப்பா கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இந்த பையன் வந்து நடைபாதையில் முன்னெல்லாம் வந்து நடந்து தானே செல்வாங்க. அப்படி செல்லும்போது அந்த பூசணிக்காயை வச்சுட்டு அவன் வந்து உறங்க செல்கிறான். மறுநாள் காலை எழுந்த உடனே அதை மறந்துட்டு அப்படியே போயிடுறான். அப்பா வந்து கேட்குறாரு, ஏதாவது நான் உன்னுடைய அக்கா கொடுத்தமிச்சாளா அப்படின்னா, ஆமாம் கொடுத்தமிச்சாங்க, நான் அதாவது படுத்து தூங்கிட்டு எழுந்து வரும்போது மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த விஷயம் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து தெரிய வருது. மறுபடியும் வந்து வர சொல்கிறாங்க. ஒரு கோல் இருக்கும், அந்த கோல் அதாவது கொம்பு, அதற்குள்ளே வந்து இந்த மூங்கில் கொம்புகள் இருக்கும், அதில் வந்து ஹோல்ஸ் இருக்கும், அதில் வந்து அந்த காசுகளெல்லாம் போட்டு கொடுத்து விடுறாங்க. இதே மாதிரி தான் அப்படியே போயிட்டு உறங்கும்போது அந்த கொம்பை வந்து யாரோ கொண்டு போயிடுறது. இப்படியாக ஒரு முறை செருப்புக்குள்ளே வச்சு தருவது, அந்த செருப்பையும் நாய் வந்து கொண்டு போகுது. இதெல்லாம் தரித்திரத்தினுடைய அந்த நிலை. நமக்கு தரித்திரம் இருக்கும்போது அந்த பொருள் கூட நம்மிடத்தில் வராது. இப்படியாகவே அந்த 3 முறை 4 முறை கொடுத்து அனுப்பி அந்த பணம் போய் வீட்டுக்கு சேரவே இல்லை. இந்த விஷயங்கள் தெரிந்த அந்த பெண் வந்து தன்னுடைய சித்தியாகப்பட்ட அம்மாவை வீட்டிற்கு வர சொல்லி அன்றைய தினம் மார்கசிரிஷ பூஜை, அன்றைய தினம் அம்மாவை வந்து பூஜை செய்ய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி செய்ய வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த தாய் வந்து பசங்களுக்கு எண்ணெய் வைக்கும்போது தானும் எண்ணெய் வச்சிடுறாங்க. இந்த ஒரு பூஜைக்கு தலையில் வந்து எண்ணெய் என்பது வைக்கக்கூடாது. எண்ணெய் வச்சிடுறாங்க. அப்போ வந்து அந்த பூஜையை செய்ய முடியாது. இப்படி முதல் வாரம் முடிஞ்சு போச்சு. இரண்டாவது வாரம் வந்து பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கலந்து போடும்போது, அதாவது பழைய சாதம் தானே முன்காலத்திலெல்லாம் சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் போடும்போது இந்த தாயும் ஒரு உருண்டையை வாயில வந்து போட்டுக்கிறாங்க. அதனால் இரண்டாவது வாரமும் பூஜை செய்ய முடியாது. இப்படி ஒவ்வொரு வாரமும் தடைகள் வந்து கொண்டே இருக்கு. ஐந்தாவது வாரம் வந்து எப்படியாவது செய்யணும், இந்த அம்மாவை வந்து செய்ய வைக்கணும்னு சொல்லிட்டு அவளுடைய முந்தானையை தன்னுடைய முந்தானையில் முடிஞ்சு எங்கே போனாலும் அப்படியே கூட்டிகிட்டே போகிறது, அந்த மாதிரி செய்ய வச்சு அன்றைய தினம் பூஜை வந்து நல்லபடியாக முடிந்த பிறகு மகாலட்சுமி வந்து வராங்க. வந்த உடனே இந்த மாதிரி எங்கள் தாய் வீட்டு நிலைமை இந்த நிலையில் இருக்குது, இவங்களுக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு. உன்னுடைய அந்த தாய் என்ன செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருள் புரிய சொல்கிற, உனக்கு நான் அருள் புரிய காத்து கொண்டிருக்கிறேன், ஆனால் உன்னுடைய தாய்க்கு என்னால் அருள் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே, இந்த ஒரு மகளாகப்பட்டவள் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, என்னுடைய பூஜையினுடைய பலனை எடுத்துக்கொண்டாவது அல்லது என்னுடைய தாய் இன்றைய தினம் பூஜை செய்திருக்கிறாங்க, அதனால் அந்த பூஜையினுடைய பலத்தின் பெயரில் நீங்கள் வந்து அவங்களுக்கு செல்வ வளத்தை தர வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்ட பிறகு மகாலட்சுமி தாயார் வந்து அந்த தாய் வந்து இந்த குழந்தை சின்ன வயசில் இருக்கும்போது நல்லா துன்புறுத்துவது, இந்த தொடப்பத்தால் அடிப்பது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இதன் காரணமாக வந்து அவங்களுக்கு வறுமை நிலை என்பது ஏற்பட்டது. அதுதான் வந்து இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டும். அதனால் பெண் குழந்தைகளை தொடப்பத்தில் அடிப்பது, தலையில் எண்ணெய் பசங்களுக்கு வச்சுட்டு நாம் வந்து உடனே அப்பொழுதே வைப்பது, பழைய சாதம் ஆக இருந்தாலும் அது எந்த சாதமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு வைக்கும்போது ஒரு உருண்டை வாயில் போட்டுக்கொள்வது, இந்த மாதிரியெல்லாம் வந்து செய்யும்போது லக்ஷ்மி கடாட்சம் என்பது வந்து குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றது இந்த பூஜையின் மூலமாக நமக்கு தெரிகின்றது. அப்போது எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்றதும் இதில் தெரியுது. அதன் பிறகு இந்த பெண் வந்து கேட்டுக்கொண்ட காரணத்தினால தன்னுடைய தாய் வீட்டிற்கு மறுபடியும் வந்து அந்த ஒரு நல்ல நிலை என்பது வந்தது. இதுதான் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய கதை. அப்போது இந்த பூஜையின் போது நாமும் வந்து தலையில் எண்ணெய் வைத்து கொள்ளக்கூடாது, எண்ணெய் ஊற்றிய சமையல்களை செய்யக்கூடாது, பழைய சாதத்தை சாப்பிடக்கூடாது. இப்படியாக இருந்து நாம் இந்த பூஜையை செய்ய வேண்டும். உடம்புல வந்து சோப்பு கூட வச்சுட்டு குளிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு போன வருடம் வந்து கோவாவில் இருக்கின்ற ஒரு சகோதரி எங்கள் இடத்துல நாங்கள் இந்த மாதிரி செய்வோம், அதாவது ஆர்கானிக்காக, இப்போ நாம் இந்த லாங்குவேஜில் சொல்லணும் அப்படின்னா ஆர்கானிக்கான பொருளை தான் நாம் பயன்படுத்தணும். எண்ணெயை வந்து நெய் ஊற்றி அந்த கடுகு தாளிப்பது இந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு அந்த சகோதரி கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. இந்த பூஜையை விதி பிரகாரம் செய்யும் போது நமக்கு முழுமையான பலனும் மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகமும் ஏற்படும். அப்போ வந்து எண்ணெயை வந்து அதிகப்படியாக எண்ணெய் வந்து அறவே இந்த வாரங்களில் நாம் பயன்படுத்தக்கூடாது. பசங்களுக்கு எண்ணெய் தலையில் வைக்கும்போது கையில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது அப்படின்னு நாம் வந்து பூசிக்கொள்ளக்கூடாது. குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் போது அந்த சாதத்தை மீதி அப்படின்னு நாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யக்கூடாது. இது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை குறைப்பதற்கான வழிகள் அப்படின்னு இந்த கதையில் நாம் தெரிந்து கொள்ளலாம். நாம் வந்து குளிக்கும்போது வந்து இந்த பைத்தமாவு அந்த மாதிரி பயன்படுத்தி இந்த பூஜையின் போது செய்தால் அதிகப்படியான பலன்கள் என்பது உண்டு. இதுதான் இந்த பூஜையினுடைய அந்த கதையில் உள்ள நியதியும் இதுதான். அனைவரும் செய்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.
நாம் கீழே அமரும்போது வெறும் தரையில் அமரக்கூடாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆசனத்தை போட்டு தான் நாம் வந்து அமரணும். அதற்கு பிறகு இப்போ பாருங்க, இது வந்து நம்முடைய வலது கை. இந்த வலது கையில் கொஞ்சமாக அக்ஷதை வந்து எடுத்துக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் 5-6 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு அக்ஷதையை வந்து எடுத்துக்கோங்க. வலது கையில் அக்ஷதையை நாம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த வலது புறம் உள்ள தொடை மீது இந்த கையை வந்து நாம் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த இடது கையை வந்து இதற்கு மேலே நாம் மூடிக்கணும். இப்படி நாம் மூடி வச்சுட்டு அந்த கதையை வந்து இப்போ நான் அப்லோடு பண்ணியிருக்கிறேன் இல்லையா, இந்த கதையை வந்து கேட்கணும். அந்த கதை கேட்டு முடித்த பிறகு இந்த அக்ஷதையை உங்களுடைய பசங்களுக்கு நீங்கள் வந்து சிரசில் போடலாம், உங்களுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அல்லது உங்களுடைய கணவர் இருந்தால் அவர் வந்து அவருடைய சிரசில் போட்டுட்டு உங்கள் எல்லாருக்கும் அவரை போட சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நீங்களே போட்டுட்டு உங்கள் பசங்களுக்கு நீங்கள் போடலாம். அந்த கதையை வந்து இப்படித்தான் எந்த பூஜையினுடைய கதையாக இருந்தாலும் இந்த விதத்தில் தான் நாம் வந்து செய்யணுமே தவிர வேலை செய்து கொண்டே கதையை கேட்பது இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யக்கூடாது. ஒரு விரதத்தினுடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது வந்து கதை மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கும். அதனால் அந்த கதையை ஸ்ரத்தையாக நாம் கேட்பது கதையினுடைய முழுமையான பலனை நமக்கு பெற்றுத்தரும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.